Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வரக்கூடிய தைப்பூச திருநாள் அன்றைக்கி நம்ம வீட்டுக்கு கட்டாயமாக வந்து வாங்கிட்டு வர வேண்டிய மிக முக்கியமான மூன்று பொருட்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஆமாம் நண்பர்களே, இந்த ஆண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தைப்பூச திருநாள் வருது. இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கே உகந்த ஒரு தினமாக விளங்குது. அதனால் நண்பர்கள் தைப்பூசத்தன்று இந்த பதிவில் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் கடைகளில் இருந்து வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த முருகப்பெருமானுடைய அருள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் நீங்கி செல்வ வளம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைவர்களும் உங்களை விட்டு ஓடோடி போவார்கள். அதனால் அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, இந்த ஆண்டில் வரக்கூடிய தைப்பூச தினம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்குமே வந்த தைப்பூசங்களை காட்டிலும் ரொம்பவே அற்புதமான விசேஷ மிக்க ஒரு தைப்பூசமாக இருக்குது. அதனால் இந்த தைப்பூசத்தை நீங்கள் தவற விடாமல் முருக வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அதனால் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் தைப்பூச பற்றியும் முருக வழிபாடு பற்றியும் நிறையவே விஷயங்களை தெரிஞ்சிக்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அது கூடவே உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் முருகா சரணம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த தைப்பூச தினத்தன்று ஏராளமான முருக பக்தர்கள் முருகப்பெருமானை மனதில் நினச்சி அலகு குத்தி காவடி எடுத்து முருக வழிபாடு செய்து தொண்டு தொட்டு நடந்துக்கிட்டே வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில முருக பக்தர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது, இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பது, அப்படியும் முடியாதவங்க ஆறு நாட்கள் முருகப்பெருமானை மனதில் எண்ணி விரதம் இருந்து இந்த தைப்பூச தினத்தை கொண்டாடுவாங்க. இப்படி இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெரு பெருமானுக்காக விரதம் இருந்து காவடி எடுத்து முருக வழிபாட்டை நாம் செய்வதன் மூலமாக நம்முடைய வழிபாட்டிற்கான நற்பலன்கள் உண்டாகுமாம். அதனால் உங்களால் எத்தனை பேர் முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கீங்க, அதே சமயம் காவடி எடுக்க இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதே சமயம் நண்பர்களே, இந்த ஆண்டில் வரக்கூடிய இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் வந்த தைப்பூசங்களை காட்டிலும் ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமான அபூர்வமிக்க ஒரு தைப்பூசம் சொல்லக்கூடிய இது எதனால் அப்படின்னா, பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமையாகத்தான் இருக்குது. அதனால தான் முருக பக்தர்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை நோக்கி விரதமிருந்து வழிபாடுகள் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களில் ஒருவரான செவ்வாய் பகவானிற்கு உரித்தான கடவுளாக விளங்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். அதனால தான் ஜோதிட ரீதியாக அடிப்படையில் செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த முருகப்பெருமானை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அப்படி முருகனுக்கே உரித்தான நாளான இந்த செவ்வாய்க்கிழமையில தான் இந்த ஆண்டு தைப்பூசமும் வர இருக்கு. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த தைப்பூச திருநாள் வருது. அதனால் தான் நண்பர்களே, இந்த ஆண்டில் வரக்கூடிய இந்த தைப்பூசத்தை நீங்கள் கொஞ்சம் கூட தவற விடாமல் முழு மனதோடு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்குமாம். ஒருவேளை நண்பர்களே நீங்கள் காவடி எடுக்கலை, முருகப்பெருமானுக்காக விரதமும் இருக்கலை அப்படின்னாலும் ஒரு கவலையும் படாதீங்க, நீங்கள் பட தேவையில்லை. இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நீங்கள் காலையில் எழுந்து நீராடி விட்டு முருகன் கோவிலுக்கு சென்று முறைப்படி வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கான நற்பலன்கள் உண்டாகும். அதே சமயம் நீங்கள் வீட்டில் வந்து இருந்து கொண்டே முருகப்பெருமானுக்கே உரித்தான பாடல்களான vel maaral, kandha guru kavasam, kandha sasti கவசங்கள் போன்றவற்றை ஒரு முறையாவது பாராயணம் செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த மந்திரமான ஓம் ஸ்ரீம் சரவண பவன் அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை நீங்கள் வாய்விட்டு சொல்லலாம். அப்படி உங்கள் மனசுக்குள்ளேயும் சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்றி எட்டு தடவைகள் உச்சரிச்சிங்க அப்படின்னாலே அந்த முருகனின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் நண்பர்களே, இந்த தைப்பூச தினம் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் ரொம்ப ரொம்ப நல்ல கிரகங்கள் சேர்க்கையோடு வருவதால் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு புதிதாக சில பொருட்களை வாங்கிட்டு வருவதன் மூலமாக அதிக நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைப்பதன் மூலமாக செல்வ வளம் கிடைக்கும். அதே சமயத்தில் பக்தர்கள் பகைவர்களின் தொல்லைகளாகவும் முதல்ல பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா பச்சை அரிசி. ஆமாம் நண்பர்களே, இந்த பச்சை அரிசியை நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த தைப்பூச திருநாளில் உங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா அதிக அளவிலான நன்மைகள் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் ஒரு பொழுதுமே உணவு பஞ்சம் அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. அதற்காக நீங்கள் அதிக அளவா அளவாகத்தான் வந்து அரிசியை வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். அது நாம் இரண்டாவது பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானின் வாகனமான மயிலின் தோகையை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வைக்கலாம். ஆமாம் நண்பர்களே, மயிலின் தோகை அப்படின்னா நீங்கள் கட்டுக்கடங்காத வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு வாங்கிட்டு வரணும்னு கிடையாது. ஒரே ஒரு மயில் இறகை நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும், அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மயிலின் இறகுகளை ஒரு பொழுதுமே நாம் பிடுங்கவே கூடாது. அதுவாகவே உதிர்ந்து விழக்கூடிய மயிலிறகுகளை சில கடைகளில் எல்லாம் சேகரிச்சுட்டு வந்து விற்பாங்க. அப்படி விற்கக்கூடிய கடைகளில் இருந்து ஒரே ஒரு மயிலிறகை வாங்கி வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் உருவப்படத்தில் சாற்றி வழிபட்டீங்க அப்படின்னா நற்பலன்கள் உண்டாகும். அடுத்தது நாம் மூணாவதாக வாங்கிட்டு வரக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா கல்லுப்பு. தே கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவி அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த தைப்பூச திருநாளில் இந்த கல்லுப்பை வாங்கிட்டு வந்து உங்கள் உப்பு ஜாடியில் நிரப்பி வச்சிங்க அப்படின்னா அதிக அளவிலான செல்வ வளம் உண்டாகும். உங்களுக்கு ஏதாச்சும் கடன் தொல்லைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த கடன் தொல்லைகள் விலகுமாம். அதே சமயத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளும் விடுபடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நண்பர்களே, மிக முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த கல் உப்பு அப்படிங்கிறது ஒரு பொழுதுமே உப்பு ஜாடியில் குறையாதவாறு பார்த்துக்கணும். ஒருவேளை அந்த உப்பு ஜாடியில் கல்லுப்பு குறையுது அப்படின்னா உடனே நாம் கடைக்கு போய் கல்லுப்பு வாங்கி வந்து அந்த உப்பு ஜாடியில் நிரப்பி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, பலன்கள் நமக்கு கொடுக்கும். இதை தவிர நண்பர்களே, நாம் இந்த தைப்பூச திருநாளில் பச்சை கற்பூரத்தை நம் வீட்டிற்கு வாங்கி வரலாம். எலுமிச்சை பழத்தையும் கூட நாம் நம் வீட்டிற்கு வாங்கி வந்தோம் அப்படின்னா இது நமக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். நண்பர்களே, நான் இந்த பதிவில் சொல்லியிருந்த இந்த பொருட்களை நீங்கள் தைப்பூச திருநாளில் வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகனின் அனுகிரகம் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் வீட்டிற்கும் உங்களுக்கும் அதிகளவு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த thaipusam அப்படிங்கிறது நல்ல காரியங்களை தொடங்குறதுக்கும் ஒரு உகந்த நாளாக விளங்குது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய தொழிலை தொடங்கணும் அப்படின்னாலும் இந்த தைப்பூச திருநாளில் தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் நிலங்களை வாங்கணும், கா காணிகளை விற்கணும் அப்படின்னாலும் இந்த தைப்பூசத்தில் அந்த விஷயங்களை தொடங்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். சரி நண்பர்களே, இன்றைக்கான இந்த பதிவு இவ்வளவு தான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமே இந்த நாட்களில் நீங்கள் அன்னதானம் பண்ணுறது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அன்னதானம் பண்ணலாம். வீட்டில் இருந்து சமைச்சு கொண்டுட்டு போய் கூட நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். அப்படி என்னால் முடியாதுங்க, எனக்கு நேரம் இல்லை, நான் வேலைக்கு போகணும் அப்படின்றவங்க நீங்கள் போகும்போது போகிற வழியில் ஹோட்டல்கள் இருந்தால் கூட என்ன பண்ணலாங்க, ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி அந்த கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு பத்து ரூபா பாட்டில் தண்ணி பாட்டிலும் சேர்த்து வாங்கி கொடுங்க. தண்ணியும் சாப்பாடும் ரெண்டும் சேர்த்து கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள், தாமதங்கள், மன கஷ்டங்கள், பிரச்சனைகள், பண பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடியதாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.